கண்ணியத்துக்குரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், நம்முடைய அனைத்து விஷயங்களையும் எவ்வாறு இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்வது. இது ரொம்ப ஈஸியான விஷயம். அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்கிறான் குர்ஆன்ல, வக்கால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னிடம் கேளுங்கள் நான் உங்களுக்கு தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். வக்கால ரப்புக்கும் முத்தக்கு யா வக்கால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிப் லக்கும் என்று கேளுங்க தரேன்னு சொல்றான். அப்போ அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மையானது. எப்படி கேட்கணும் அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் எல்லாத்தையுமே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், இது சந்தேகமே கிடையாது. ஒரு நிகழ்ச்சியை மட்டும் நான் சொல்கிறேன். ஸ்ரீலங்கா சேர்ந்த ஒரு சகோதரி ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு நமக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து டைவர்ஸ் ஆகி பதினெட்டு வருஷமாச்சு, பிள்ளை இருக்குது. திரும்ப கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏதோ தடங்கள் இருப்பதாக அதை சரி செய்கிறதுக்காக வேண்டி அங்கே உள்ள ஒருத்தர் வந்து தங்க தங்க நாணயம் கேட்டிருக்கார். இவங்க என்கிட்ட அடித்து கேட்டாங்க. நான் சொன்னேன், எளிமையான வழி இருக்குது, அது உங்கள் இஷ்டம். நீங்கள் சலவாத் நாற்பத்தொரு தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் நாற்பத்தொரு தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹி நாற்பத்தொரு தடவை ஓதிட்டு, யா அல்லாஹ் உன் கிருபை கொண்டு எனக்கு இருக்கக்கூடிய கல்யாண தடைகளை நீக்கி எனக்கு சாலியான மாப்பிள்ளை கிடைக்க செய்வாயாக அப்படின்னு துவா செய்யுங்க. திரும்ப இது அதுக்கப்புறம் சலவாத்து பதினொரு தடவை இது காலை மாலை செஞ்சுட்டு வாங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாட்டியும் மூணு தடவை துவா செஞ்சுட்டு வாங்க என்று நான் நம்ம அவங்க சொல்லியிருந்தோம். அவங்க அதுபடி செஞ்சு செஞ்சாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி, இன்றைக்கி டேட்டு வந்து பதினாறு ரெண்டு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம். ரெண்டு நாள் முன்னாடி உங்களுக்கு கால் பண்ணி சொன்னாங்க, நான் வந்து அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில் நீங்கள் சொன்னபடி ஓதுனேன், எனக்கு வந்து திருமணம் ஆகிறதுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி என் பிள்ளை படிச்சுக்கிட்டு இருந்தான், அவன் ரொம்ப கொ குறைச்ச மார்க் எடுத்தான். அவனுக்கு பிரார்த்தனை செஞ்சான், நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணிட்டான். அவன் இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்ல ஆசைப்பட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போ சொன்னாங்க, நீங்கள் சொன்னபடியே நான் வந்து யாருக்கும் பணம் கொடுக்காம நான் அல்லாஹ்வுடைய தொடர்புலேயே இது வெற்றி பெற்றேன் அப்படின்னாங்க. இதுதான் உங்கள் அனைவருக்குமே எந்த பிரச்சனை இருந்தாலும் சரிதான், நீங்கள் இந்த வழிமுறையை பின்பற்றி நீங்கள் வாழ்க்கையில் உங்கள் அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வை இப்போ எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமான விஷயம் என்ன சொன்னால், நம்ம என்ன செய்கிறோம், ஏதாவது ஒன்றுக்கு அல்லாஹ்ட்ட துவா செய்கிறோம், அதுக்காக கிடைச்சா விட்டுறோம், அப்படி கிடையாது. இது மாதிரி எளிமையான அமல் செஞ்சுருங்க. காலை மாலை நீங்கள் ஓதுறத கட்டாயம் ஓதிடுங்க. அது மாத்திரம் இல்லாமல் ஐந்து நேர தொழுகையை விடாமல் தொழுது வாங்க, அது முக்கியம். ஏன்னா நாம் அல்லாஹ்வுடைய கட்டளையை அல்லாஹ்வுடைய கட்டளை எடுத்து நடக்கும் பொழுதுதான் அல்லாஹ்விடம் நாம் கேட்கக்கூடிய உதவிக்கு உடனே பதில் கிடைக்கிறது. அதனால் அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை படைத்திருக்கின்றான். நம் பிறக்கும் பொழுது நமக்கு ஜீரோ மெமரி, ஒன்றுமே உலகத்தில் எதுவுமே தெரியாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு பேசக்கூடிய ஆற்றலை, நமக்கு அந்த மொழியை, தமிழ்னா தமிழ், சிங்களம்னா சிங்களம், இங்கிலீஷ்னா இங்கிலீஷ், அந்த மொழியை கற்றுக் கொடுத்து உலகத்தை கற்றுக் கொடுத்து, இப்போ பாருங்கள், நமக்கு தூங்கி எந்திரிச்சாலும் அது அழிவது கிடையாது, அப்படியே இருக்கும், மெமரி இருக்கும், எல்லாமே இருக்கும். அழிஞ்சு போச்சுன்னா முடிஞ்சு, ஒன்றும் செய்ய முடியாது. இப்படியாக மாபெரும் கிருபை அல்லாஹ் தான் நம்ம செஞ்சிருக்கின்றான். அது அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்தி அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நம்ம வாழ்க்கையை நடத்திக்கிட்டு நம்ம அல்லாட்ட, எந்த அல்லாஹ் உங்களை படைத்தானோ, நல்லா புரிந்து கொள்ளுங்கள், உங்களை படைத்த அல்லாஹ் அவன் கட்டளை நீங்கள் வாழ்க்கையை எடுத்து நடந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அவன் கேட்ப எல்லாம் தருவான் அல்லா தாலா. ஏன்னா கேட்காம எல்லாம் அவங்க கொடுத்துருக்கான். கேட்காம கண்ணை கொடுத்தான், காதை கொடுத்தான், நாக்கை கொடுத்தான். பாருங்க, எத்தனை பேருக்கு கண் இல்லை, நாக்கு இருக்கு பேச முடியாது, காது இருக்கு கேட்க முடியாது, செவிடர்கள், குருடர்கள், ஊமைகள். சில பேருக்கு உடம்பு எல்லாமே நல்லா இருக்கும், ஆனால் மைண்ட் வேலை செய்யாது, பைத்தியங்கள், கை இருக்காது, கால் இருக்காது. இப்படியெல்லாம் இல்லாமல் அழகான முறையில் அல்லாஹ் படைத்தானே, அந்த அல்லாவுக்கு நம்ம நன்றி செலுத்த வேண்டாமா? கண்ணுலாம் படைச்சான்னு வச்சுங்களேன், நீங்கள் அதுக்காக வேண்டி எவ்வளோ கோடி கோடி செலவு பண்ணாலும் கண்ணு கிடைக்குமா? அப்போது இப்படிப்பட்ட அந்த அல்லாவுக்கு நீங்கள் நன்றி செலுத்தணும். அல்லாஹ் சொல்கிறான், லைன் ஷக்கர்த்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தினால் இன்னும் நான் உங்களை அதிகப்படுத்துவேன்னு சொல்லி காமிக்கின்றான். ஆகவே அன்பிற்கினியவர்களே, நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த அடிப்படையில் நீங்கள் அல்லாவுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளை எல்லா வகையிலையுமே உங்களுடைய நபி நபி வழிமுறையை எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே ஃபுல்லாக பின்பற்றுங்க. அதான் மறுமையுடைய வெற்றிக்கும் இம்மையுடைய வெற்றிக்கும் வழி. இம்மையிலே எப்படி அல்லாஹ் உனக்கு கேட்ட தரானோ அது மாதிரி அல்லாஹ் தஆலா வாக்களித்ததை அல்லாஹ் என்ன செய்கின்றான், மறுமையிலே சொர்க்கத்தை தருகின்றான். நரகத்தை விட்டு பாதுகாத்து சொர்க்கம் செல்ல சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்? கொடுக்கல் வாங்கல், பேசுகிற பேச்சு, அண்டை வீட்டுக்காரர் நடந்து கொள்ளக்கூடிய வழிமுறை, மனைவி மக்கள் நடக்கக்கூடிய வழிமுறை எல்லாமே நம்ம அழகான முறையில் அமைச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா இம்மை முறையில் வெற்றி பெற்ற கூட்டத்தில் என்ன உங்களை ஆக்குவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வந்துட்டாராமா டாக்டரு? அதான் டிரைவர்.